முருகனுக்கொரு நாள் திருநாள் அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். முருகனுக்கொரு நாள் திருநாள் அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கொரு நாள் திருநாள் கடம்பனுக்கொரு நாள் திருநாள் நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள் நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கொரு நாள் திருநாள் அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள் வைகாசி விசாக திருநாள் அந்த வண்ணன் கதிர்வேலன் பெருநாள். வடிவேல் குமரனின் திருநாள் வடிவேல் குமரனின் திருநாள் சோமவாரத்தின் திங்களின் பெருநாள். வடிவேல் குமரனின் திருநாள் சோமவாரத்தின் திங்களின் பெருநாள். கந்த சஷ்டிக்கொரு திருநாள் கந்த சஷ்டிக்கொரு திருநாள் கந்தன் கருணை பொழிகின்ற திருநாள். கந்த சஷ்டிக்கொரு திருநாள் கந்தன் கருணை பொழிகின்ற ஒரு நாள். முருகனுக்கொரு நாள் பெருநாள் அந்த முதல்வனின் வைபவ திருநாள். சரவணன் பிறந்த திருநாள் அருள் சந்தனம் வழங்கிடும் பெருநாள். சரவணன் பிறந்த திருநாள் அருள் சந்தனம் வழங்கிடும் பெருநாள். செந்தூர் வாசலில் ஒரு நாள் செந்தூர் வாசலின் திருநாள் கந்தன் காவடி ஆடிடும் பெருநாள். செந்தூர் வாசலில் திருநாள் கந்தன் காவடி ஆடிடும் ஒரு நாள். வள்ளி குமரனின் மணநாள் வள்ளி குமரனின் மணநாள் நம் வாழ்வின் சுடரொளி பெருநாள். வள்ளி குமரனின் மணநாள் நம் வாழ்வின் சுடரொளி பெருநாள். முருகனுக்கொரு நாள் திருநாள் அந்த முதல்வனின் வைபவ பெருநாள்.
கடம்பனுக்கொரு நாள் திருநாள், கடம்பனுக்கொரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கொரு நாள் திருநாள் அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கொரு நாள் திருநாள் நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, குமரங்குன்ற குருபரனுக்கு அரோகரா, திருத்தணிகை வேலனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்ற குமரனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, வினை தீர்க்கும் வேலவர்க்கு அரோகரா, குமரையா முருகனுக்கு அரோகரா அரோகரா, மயூரவாதனுக்கு அரோகரா, மயூர வாகனனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா, ஆறுமுக வேலனுக்கு அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கும் அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா, திருப்பரங்குன்ற குமரனுக்கு அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா, குமரகுன்ற குருபரனுக்கு அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா, மருதமல நாயனுக்கு அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா, மருதமல நாயகனுக்கு அரகரோகரா, அரோகரா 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 அரகரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரகோகரா அரோகரா.